கெட்ட சிம்மா மற்றும் ப்ளூ டிராகன். ஒரு அடர்ந்த காட்டில் சிம்மா என்ற பெயருடைய மிகவும் பலசாலியான ஆனால் கொடூரமான குணம் கொண்ட சிங்கம் ஆட்சி செய்து வந்தது. அதுவே அந்த காட்டுக்கு ராஜாவாக இருந்தது. சிம்மா மிகவும் ஆணவமும் அகந்தையும் கொண்டது. தன் பலத்தை மட்டுமே நம்பி காட்டிலுள்ள மற்ற விலங்குகளையெல்லாம் அடிமைகளாக வைத்திருந்தது. அதன் கொடூரமான கட்டளைகளை மீறும் விலங்குகளை அது உடனடியாக தண்டித்து தன் உணவாக்கிக் கொள்ளும். தினமும் காலையில் அதன் குகைக்கு வந்து பணிவிடை செய்ய வேண்டிய விலங்குகளின் பெயர்களை எந்தவித இரக்கமுமின்றி அது பட்டியலிடும். மான், முயல், கரடி என அனைத்து விலங்குகளும் சிம்மாவின் கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் பயத்திலும் கண்ணீரிலும் வாழ்ந்து வந்தன. ஒரு மாலை வேளையில் காட்டு விலங்குகள் ரகசியமாக ஒரு மரத்தடியில் கூடின. முயல் பயத்துடன்,
சிம்மராஜாவின் பிடியிலிருந்து நாம் எப்படி தப்புவது? நான் தினமும் பயந்து பயந்துதான் வாழ்கிறேன்.
யாராவது வந்து நம்மை காப்பாற்ற மாட்டார்களா? நமக்கு விடுதலை கிடைக்காதா?
அவனை எதிர்த்து போராடவும் முடியாது. அவனது பிடியில் மாட்டிக்கொண்ட நாம் இன்னும் எவ்வளவு காலம் இந்த துன்பத்தை அனுபவிக்கப் போகிறோம் என்று தெரியவில்லை.
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே சிம்மா அங்கே வந்துவிட்டது. அனைத்து விலங்குகளும் உறைந்து போய் தலைகுனிந்து நின்றன.
என்ன, என் ஆட்சி பற்றி ரகசிய கூட்டம் நடத்துகிறீர்களா? இன்று முதல் எனக்கு புதிய குகை ஒன்று கட்ட வேண்டும்.
அதை செய்ய தவறினால் உங்கள் கூட்டத்தின் குடும்பத்தினரை நாளை காலை வேட்டையாடுவேன்.
சிம்மாவின் பிடியிலிருந்து தப்பிக்க வழியில்லாமல் விலங்குகள் கவலையுடன் வேலைகளைத் தொடங்கின. விலங்குகளின் இந்த துயரத்தையும் காட்டின் சமநிலை சிதைவதையும் வெகு தொலைவில் இருந்த மலைச்சிகரத்தில் வாழ்ந்த ஒரு பிரம்மாண்டமான டிராகன் கவனித்தது. அதன் பெயர் ப்ளூ டிராகன். ப்ளூ டிராகன் நீதிக்கு போராடுவதிலும் பலவீனமானவர்களை காப்பதிலும் மிகவும் வீரம் மிக்கது. காட்டின் ராஜா தன் பலத்தை நல்வழியில் பயன்படுத்தாமல் மக்களை துன்புறுத்தினால் அதை நான் சகித்துக் கொள்ள மாட்டேன் என்று உறுதியெடுத்தது ப்ளூ டிராகன். மறுநாளே தன் சிறகுகளை விரித்து வானத்திலிருந்து பெரும் சத்தத்துடன் காட்டை நோக்கி பறந்து வந்தது. அதன் நிழல் காடு முழுவதும் பரவியது. விலங்குகள் ஆச்சரியத்துடன் சிறிது பயத்துடன் வானத்தை பார்த்தன. சிம்மா அந்த பிரம்மாண்டமான உருவத்தைக் கண்டு சற்று மாட்டம் காணாமல் நின்றது.
யார் நீ? என் ஆட்சி பகுதிக்குள் நுழைய உனக்கு யார் தைரியம் கொடுத்தது?
என்று கோபமாக கர்ஜித்தது சிம்மா. ப்ளூ டிராகன் காட்டின் நடுவில் கம்பீரமாக தரையிறங்கியது. அதன் கண்களிலிருந்து தீப்பொறிகள் பறந்தன.
சிம்மாவே, நான் ப்ளூ டிராகன். நீ இந்த வனத்தின் அமைதியை கெடுத்து விட்டாய். அப்பாவி விலங்குகளை உன் பிடியில் பிடித்து வைத்து அவர்களை கொடுமைப்படுத்துகிறாய். உன் அராஜக ஆட்சிக்கு முடிவு கட்டவே நான் வந்துள்ளேன்.
சிம்மா ஆத்திரத்தில் டிராகனை நோக்கி முழு வேகத்தில் பாய்ந்தது. சிம்மா பாய்ந்த வேகத்தில் ப்ளூ டிராகன் தன் வலுவான கையைக் கொண்டு அதை பிடித்து ஓங்கி தரையில் அடித்தது. பின்னர் ப்ளூ டிராகன் தன் வாயைத் திறந்து பயங்கரமான நெருப்பை சிம்மாவை நோக்கி உமிழ்ந்தது.
சிம்மா அந்த நெருப்பைக் கண்டு பயந்து ஓட முயன்றது. ஆனால் டிராகனின் நெருப்பு அதை சுற்றிலும் ஒரு அரண் போல் சூழ்ந்து கொண்டது. நெருப்பு வளையத்துக்குள் மாட்டிக்கொண்ட சிம்மா தன் வாழ்நாளில் இல்லாத பயத்தில் நடுங்கியது.
உன் பலத்தை ஒரு நல்ல நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அதை நீ தவறாக பயன்படுத்தியதால் இந்த தீ உன்னை பிடித்துக் கொண்டது.
என்றது ப்ளூ டிராகன். அதன் பின்னர் டிராகன் நெருப்பை அணைத்துவிட்டு சிம்மாவை பார்த்து, இனிமேல் நீ இந்த காட்டுக்கு ராஜா அல்ல. நீ சாதாரண விலங்காக மற்ற விலங்குகளுக்கு உதவி செய்து வாழ வேண்டும். உன் கெட்ட வழிகளை விட்டு விலகி நல்லவனாக வாழ வேண்டும் என்று எச்சரித்தது டிராகன். சிம்மா தன் அகந்தை உடைந்து போக, ப்ளூ டிராகனே, நான் செய்தது தவறு. இனிமேல் நான் எந்த விலங்கையும் துன்புறுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன் என்று மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது. விலங்குகள் அனைத்தும் ஆரவாரம் செய்து ப்ளூ டிராகனுக்கு நன்றி தெரிவித்தன. ப்ளூ டிராகன் இனி இந்த பகுதியில் அன்பும் நீதியும் மட்டுமே நிலைக்க வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு மீண்டும் வானில் பறந்து சென்றது. அன்று நாள் முதல் சிம்மா திருந்தி மற்ற விலங்குகளுடன் இணைந்து வாழ்ந்தது. ப்ளூ டிராகன் நீதியை நிலைநாட்டி சிம்மாவின் பிடியிலிருந்து விலங்குகளை காப்பாற்றியது.